அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களை தனது பலத்தால் அடித்து வீழ்த்துபவன் வீரன் அல்ல. உண்மையிலேயே வீரன் என்பவன் கோபத்தின் போது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்பவனே ஆவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரில 6114வது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்படுகிறது. இந்த ஹதீஸிற்கு விளக்கமானது, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று கூறுவார்கள். கட்டுப்பாட்டை இழந்து கடும் கோபம் கொண்டு தான் என்ன செய்கிறோம் என்பதை புரியாமல் நடந்து கொள்பவர்கள் அதன் காரணமாக பேர் இழப்பை சந்திப்பார்கள். இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோபப்பட்டு நியாயமற்ற முறையில் நடந்து கொள்பவர்கள் பின்னால் சிரமத்திற்கு ஆளாவார்கள். அதிகம் கோபப்படக்கூடிய ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, எனக்கு என்ன அறிவுரை கூறுகிறீர்கள் என்று அவர் ஒன்றுக்கு பல தடவை கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில், நீ கோபப்படாதே, நீ கோபப்படாதே என்றே கூறினார்கள். இது புகாரில 6116வது ஹதீஸாக நாம் பார்க்க முடிகிறது. இப்படி தேவையில்லாமல் கோபப்படுபவன் செய்ய வேண்டிய முதல் வேலை என்னவென்றால் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்வதுதான். அடுத்தவரை அடித்து வீழ்த்துவது என்பது ஒரு பெரிய காரியமே கிடையாது. கோபம் வரும்போது தன்னை கட்டுப்படுத்தி கொள்வதே மிக சிறந்த காரியமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.